வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம 6 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணபதி டெக்ஸ்டைலுங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்குங்க. 22.5க்கு 60 டைமென்ஷனில் 3 சென்ட்டில் 6 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 5 1 BHK ஒரு 2 BHK plan பண்ணியிருக்காங்க. மாதம் வாடகை 50,000 வருதுங்க. மணலில் கட்டின பில்டிங்கை சும்மா கம்பீரமாக சிங்கம் போல் நிற்கிதுங்க. குடிநீர் இணைப்பு இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க, பிளான் அப்ரூவ்டுங்க, இபி இருக்குங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்பவுமே போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 போர்ஷனுங்க, ஒரு 1 BHK ஒரு 2 BHK plan பண்ணியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமும் பிளான் பண்ணியிருக்காங்க. இபி கனெக்ஷன், போர்வெல் சுவிட்ச் எல்லாமே சைடில் கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் தாங்க, காமன் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க. மேலேயே வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரி டேப்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 1 BHK 2 1 BHKவாக பிளான் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் ஃப்ளோர்லேயும் வாட்டர் டேப்ஸும் அதே மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் 2 1 BHK plan பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மாத வாடகையாக 50,000 வந்துட்டுருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 1,19,00,000 சொல்கிறாங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியாவும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஓவர் டைம் பிளான் பண்ணியிருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பாருங்கள் எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் இருக்குன்னு. மிக முக்கியமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க.
இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீடை புக் பண்ணியிருக்குங்க. நல்லா அருமையான ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு நல்லா அருமையான ஒரு தேர்வுங்க. சொந்தங்களே, இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.